நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே நான் ஈழத்தமிழருடன் தொடர்பில் கொண்டவன். அந்த தமிழீழ தாயத்துக்காக போராட்டம் நடத்திய அந்த போராளிகள் எல்லாம் நான் நன்கு அறிவன். அதை நான் வெளிப்படுத்தி கொண்டவன் அல்ல. மற்றவர்களைப் போல் தம்பட்டம் அடிப்பது எனக்கு அவர் தெரியும் இவர் தெரியும் என்றெல்லாம் சொல்லி கொண்டதில்லை. காரணம், அந்த தலைவனுக்கான அந்த சிறப்பு, அந்த தலைவர் அந்த தமிழீழ மக்களுக்காக அவர் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நாம் துணையாக இருப்போம் என்று அமைதி காத்தேன். நான் கடந்த மாதம் லண்டன் மாநகருக்கு சென்றிருந்தேன். அங்கே ஆக்ஸ்போர்ட் நகரத்தின் அருகாமையில் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் 108 ஏக்கர் நிலம் வாங்கி அங்கே உலகத்தமிழ் வரலாற்று வளாகம் என்ற ஒன்றை உருவாக்கி அதில் மாவீரர்கள் துயிலகமெல்லாம் அங்கே அமைக்க இருக்கிறார்கள். அங்கே திருவள்ளுவர் சிலை விஜிபி உலகத்தமிழ்ச் சங்கத்துடைய 183வது கொடையாக வழங்கிய சிலை திறப்பு விழாவில் நான் பங்கேற்றேன். அதற்கு பின்பாக பாராளுமன்றத்தின் தாயகமாக விளங்கி கொண்டிருக்கின்ற பிரித்தானிய பாராளுமன்றத்தின் சிறப்பு அமர்வில் நான் பேசினேன். அதற்கு பின்பாக காமன்வெல்த் நாடுகளின் அமைதிக்கான தூதராலயத்தில் சுற்றுச்சூழல் குறித்து நான் உரையாற்றினேன். இவையெல்லாம் என்னுடைய சமூக வலைதளத்தில் நான் பதிவிட்டிருந்தேன். இது ஒருவேளை அவருடைய மகன் துரைக்கோ அல்லது அவரை சார்ந்த சிலருக்கோ ஒரு வெறுப்பாக இருந்திருக்கலாம், உறுத்தலாக இருந்திருக்கலாம். ஒன்றுமே எந்த பொறுப்பிலும் இல்லாத ஒருவன் எப்படி லண்டன் மாநகர் சென்று பிரித்தானிய பாராளுமன்றத்தில் பேச முடிகிறது, ஈழத்தமிழருடைய வரலாற்று உலகத்தமிழ் வரலாற்று வளாகத்தில் பேச முடிகிறது, காமன்வெல்த் நாடுகளுடைய அமைதிக்கான தூதரகத்தில் எப்படி பேச முடிகிறது என்று நினைக்கின்ற போதுதான் இவர் இருந்தால் தனக்கு ஆபத்து என்று துரையும் துரை சார்ந்தவர்களும் நினைக்கின்ற காரணத்தினால் அதை தலைவர் வைகோ மூலமாக அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்துதான் ஈழத்தமிழர்களுக்கு, உலகளாவிய பரவி வாழ்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு உளவியல் ரீதியாக சொல்லுகின்ற செய்தி, தலைவர் மாத்தையா துரோகம் செய்தது போல் தான் நான் தலைவர் வைகோ அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறேன் என்று சொன்னால் ஈழத்தமிழர்கள் என்னை முற்றாக மறுதளிப்பார்கள், புறக்கணிப்பார்கள் என்று அவர் நினைத்திருக்கக்கூடும். இதுதான் உளவியல். ஆனால் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் என் பக்கம் நியாயத்தை உள்வாங்கிதான் மல்லை சத்யா பணத்துக்கானவர் அல்ல, எங்கள் இனத்துக்கானவர் என்று அவர்களே மடல் எழுதி எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள்.